இந்த பிள்ளைல ரெண்டும் எங்க போச்சு? வீட்டுக்குள்ள இல்லைன்னா வீடே அமைதியா இருக்கு.
லின்சி, என்ன பண்ணியா? இன்னும் குழம்பெல்லாம் வைக்கலையோ?
வாங்கங்க, இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டியே.
ஆமா லின்சி, இன்னைக்கு சைட்ல வேலை கொஞ்சம் கம்மி, அதான் சீக்கிரமா இன்னைக்காவது வீட்டுக்கு போகணும்னு வந்துட்டேன்.
ஐயா அப்படியாங்க, நான் இன்னும் குழம்பே வைக்கலையே. எப்பவும் லேட்டா தானே வருவியேன்னு சொல்லிட்டு மெல்லா செஞ்சுட்டு இருக்கேன். இருங்கங்க, சீக்கிரத்துல செஞ்சு தாரேன்.
லின்சி, நீ மெதுவா பண்ணு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. லேட்டா சாப்பிட்டாலும் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு எனக்கு ஃப்ரீ தான், நான் வீட்டில் தான் இருப்பேன்.
அப்ப சரிங்க, மெதுவா செய்யேன். எல்லா நாளும் அவசர அவசரமா செய்வேன், இன்னைக்காவது மெதுவா செய்யேன். ஆமா, கையில ஒரு பை வச்சிருக்கீங்க, என்னது இது?
இதுவா லின்சி, பிள்ளைல எங்க? பிள்ளைகள்ட்ட முதல்ல காமிக்கேன். பிள்ளைல எங்க? ஒரு சத்தமும் காணோம்.
ரெண்டு பேரும் வீட்டுல இருந்தா ஒரே சண்டை தான் போடுவாளுங்க. வெளியே இப்ப பக்கத்து வீட்டு பிள்ளைகளோடி வீட்டுக்கு பின்னாடி கிடந்து விளையாடிக்கிட்டு இருக்காளுங்க.
ஐ, அப்பா வந்துட்டாங்க. அப்பா எப்ப வந்தீங்க?
வா மக்களே, அப்ப இப்பதான் வந்தேன். எங்க போனீங்க நீங்க ரெண்டு பேரும்? அக்காவை எங்க?
அப்பா, நாங்க வீட்டுக்கு பின்னாடி இருந்து விளையாடிட்டு இருந்தோம். அக்கா வந்துட்டு இருக்கா.
அப்படியா மக்களே, சரி சரி, அக்காவை கூட்டிட்டு வா.
அப்பா, நான் சொன்னதை வாங்கிட்டு வந்தீங்களா? பை கொண்டு வந்திருக்கீங்க, வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ?
ஆமா மக்களே, அப்பா நீ சொன்னது வாங்கிட்டு வந்திருக்கேன். அக்காவையும் கூட்டிட்டு வா, ரெண்டு பேருக்கும் தாரேன்.
வீட்டு என்னது கேட்டீங்க? எனக்கு தெரியாம என்னங்க வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
அப்பா, எனக்குள்ளது தாங்களா? நான் போய் அக்காவை அதுக்கப்புறம் கூட்டிட்டு வரேன்.
சரி மக்களே, இந்தா இதுல ரெண்டு பொம்மை இருக்கு. ஒன்னு உனக்கு எடுத்துக்க, ஒன்னு அக்கா கிட்ட கொடுன்னு.
ஐ ஜாலி, சூப்பர், கொண்டாங்க. ஐ சூப்பரா இருக்கு பொம்மை. அப்பா சூப்பரா இருக்கு.
என்னங்க இந்த பொம்மை எங்க வாங்குனீங்க? விலை ரொம்ப இருக்கும் போல. பாக்க சின்ன பிள்ளை எடுத்து வச்ச மாதிரி அழகா இருக்கே.
வர வழியில கடையில தான் வாங்கிட்டு வந்தேன் லின்சி. ரொம்ப நாளா ரெண்டு பேரும் கேட்டுக்கிட்டே இருக்காளுக, அதான் இன்னைக்கு வாங்கிட்டு வந்துருவோன்னு வாங்கிட்டு வந்துட்டேன்.
சூப்பரா இருக்குப்பா. அப்பா சூப்பரா இருக்கு.
சரி மக்களே, உனக்கு ஒரு பொம்மை எடுத்துக்கிட்டு அக்காளுக்கு ஒண்ணு கொடு.
ஆமாடி, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கிட்டு அவகிட்ட கொடு. எதையும் அங்கங்க இழுத்து பிச்சிடாத. வேற நெட்ட குட்டை அது சரியில்லை இது சரியில்லைன்னு வரும்.
ஆ சரிம்மா, நான் இப்ப அக்கா கிட்ட ஒன்னு கொடுத்துருவேன்.
என்ன மக்களே இப்படி அங்கேயும் இங்கேயும் பாத்துக்கிட்டு இருக்கா? அந்த பொம்மையும் இந்த பொம்மையும் ஏதாவது ஒண்ணு எடுத்துட்டு அக்கா கிட்ட ஒண்ணு கொடு.
பிங்க் கலர் பொம்மையை விட ப்ளூ கலர் பொம்மை தான் கையில முயல் வச்சுக்கிட்டு அழகா இருக்கு. ஹேரும் நல்லா கேர்லியா இருக்கு. அதனால நம்ம அந்த ப்ளூ கலர் பொம்மையை எடுத்துக்குவோம். அப்பா, நான் இந்த ப்ளூ கலர் பொம்மை எடுத்துக்கிறேன். அக்காக்கு பிங்க் கலர் பொம்மை கொடுக்கிறேன். டால் குட்டி, டால் குட்டி, அழகா இருக்கு என் பொம்மை.
ஜூலிமா, நீ மட்டும் உனக்கு பொம்மை எடுத்து வச்சிருக்கா, அக்கா கிட்ட கொடுக்கலையா? அக்காவையும் கூட்டிட்டு வா.
ஆமாட்டி, அவளையும் கூட்டிட்டு வா. அவளும் ஆசைப்படுவல்ல, அவளும் வச்சு விளையாடிட்டு போறா. போய் அவங்கள கூட்டிட்டு வா, வெளியே தானே நிப்பா.
ஆ சரிம்மா.
இந்த பொம்மையை வீட்டுல வச்சுட்டு போட்டி, அதை எதுக்கு வெளியே கொண்டுட்டு போறா? அதை பார்த்தானா மேரி அதே போல வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பா. ஊர்ல உள்ளவ எல்லாரும் பொறாமப்படுவா. எதுக்கு அதை வெளியே கொண்டுட்டு வீட்டுல வச்சுட்டு போ.
எம்மா வேண்டாம்மா, நானே கையில வச்சுக்கிடுறேன். யாரும் அங்க இருக்க மாட்டாங்க.
லின்சி, இதுல என்ன இருக்கு? வாங்கி கொடுத்து வாங்கி கொடுத்துட்டு போறாவ, இதுக்கு என்ன? நீ கொண்டுட்டு போ மக்களே, அக்களை கூட்டிட்டு வா.
ஆ சரிப்பா. டோலு டாலு டோலு டாலு டோலு டாலு.
ஜெனி, உங்க தங்கச்சி வந்திருக்காங்க பாரு.
ஜெனி இங்க பாரு, என் கையில என்ன இருக்குன்னு பாரு. ஜூலி, அப்பா வந்தாச்சா? அப்பா வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆமா, நீ வா, சீக்கிரம் நம்ம வீட்டுக்கு போவோம். ஜூலி, பொம்மை சூப்பரா இருக்கு. யார் வாங்கிட்டு வந்தா? உங்க அப்பாவா? ஆமா, எங்க அப்பா தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. கவி, அப்ப நீ வீட்டுக்கு போறியா? நான் வீட்டுக்கு போப் போறேன், பாய். ஆ சரி.
ஜூலி, எப்படி அப்பா வந்தாங்க? எனக்குள்ள பொம்மை எங்க இருக்கு?
அப்பா இப்பதான் வந்தாங்க. நான் வீட்டுக்கு போகவும் அப்பா வந்தாங்க. உனக்கும் வீட்ல தான் இருக்கு. அழகா இருக்குல்ல? வா, நம்ம விளையாடுவோம் ரெண்டு பேரும்.
சரி வா. அப்பா, எனக்குள்ள பொம்மை எங்க இருக்கு?
என்ன இருக்கு மக்களே, என்ன இருக்கு, எடுத்துக்க.
பிங்க் கலரா? எனக்கு தானே ப்ளூ கலர் வேணும்னு அப்பா கிட்ட முன்னாடியே கேட்டேன். அந்த பொம்மை தான் அழகா இருக்கு. இவ எடுத்து வச்சிருக்கா. செவையா இருக்குப்பா, எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பண்ணுவா. ஜூலி, அந்த பொம்மையை தாயா, நான் பார்த்துட்டு தாரேன்.
ஜெனி, ரெண்டு பொம்மையும் சேம் தான். ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு. உன் பொம்மையை நீ வச்சுக்க, நான் என் பொம்மையை வச்சுக்கிடுறேன்.
ஒருக்க தாயா ஆண்டி, நான் பார்த்துட்டு தாரேனே.
சரி, உடனே தந்துடணும்னு.
சரி சரி கொண்டா. இந்த பொம்மை தான் அழகா இருக்கு. நான் தான் முதல்ல ப்ளூ கலர் வேணும்னு கேட்டேன். எனக்கு தான் ப்ளூ கலர் பிடிக்கும். அழகா முதல்லயே நல்ல பொம்மையை பார்த்து எடுத்து வச்சிருக்கா. கொடுத்தா தானே.
என்ன மக்களே, பொம்மை நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா?
அப்பா சூப்பரா இருக்குப்பா, அழகா இருக்கு. நீங்க எனக்கு பிடிச்ச கலர்ல வாங்கிட்டு வந்திருக்கீங்க. ஜெனி, பார்த்தது போதும், தா என் பொம்மைய.
நீ அந்த பொம்மையை வச்சுக்க, இதை நான் வச்சுக்கிடுறேன்.
ஜெனி, தூர போயிரு, என்கிட்ட தந்துரு. நான் தான் அந்த பொம்மைய முதல்ல எடுத்தேன்.
நான் தான் முதல்ல அப்பா கிட்ட ப்ளூ கலர் பொம்மை வேணும்னு கேட்டேன். எனக்கு தான் ப்ளூ கலர் பிடிக்கும். நீ நல்லா சரியான ஆளு, முதல்ல வந்தேன்னு சொல்லிட்டு அழகா ப்ளூ கலர் எடுத்திருக்கியோ. நான் தான் அந்த பொம்மை வச்சுக்கிடுவேன். உனக்கு பிங்க் கலர் தானே பிடிக்கும், நீ அதை வச்சுக்க.
இது ரெண்டு பொம்மையும் ஒரே மாதிரி தானே இருக்கு. இது என்ன கலரு? ஆளுக்கு ஒவ்வொன்னு எடுத்து ஒழுங்கா சத்தம் போடாம விளையாடுங்க.
இடி ரெண்டு பொம்மையும் ஒரே மாதிரி தானே இருக்கு. இதுல ஏன்டி சண்டை போடுறிய? ஆளுக்கு ஒவ்வொன்றும் எடுத்து அமைதியா இருந்து விளையாடுங்க.
ஆமா மக்களே, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கு, ஒரே விலை தான், அழகா இருக்கு. நான் ரெண்டு பிள்ளைகளுக்கும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்படி சண்டை போட ஆரம்பிக்கிறிய? ரெண்டும் நல்லா இருக்கு. ஆளுக்கு ஒவ்வொன்று எடுத்து அமைதலா இருந்து விளையாடுங்க மக்களே, சண்டை போடாதீங்க.
ஆமா ஜெனி, நான் தானே முதல்ல அதை எடுத்தேன், எனக்கு அதுதான். நீ இதை தானே எடுத்தா, உனக்கு இது வச்சுக்க.
ஜூலி சும்மா இரு, நான் தரமாட்டேன், இழுக்காத. எனக்கு தான் இந்த பொம்மை வேணும். எனக்கு ப்ளூ கலர் தான் பிடிக்கும்.
தூர போ ஜெனி, எனக்கு தான் இந்த பொம்மை வேணும். எனக்கு இந்த கலரும் பிடிக்க தான் செய்யும்.
இட்டி ரெண்டு பேரும் சண்டை போடாதீங்க டி. இந்த பிள்ளைகளுக்கும் நீங்க ஆயிரம் ரெண்டாயிரம்னு கொடுத்து இப்படி பொம்மையை வாங்கிட்டு வந்திருக்கே பத்திலா? உங்களை சொல்லணும் முதல்ல. இதுக்கு என்கிட்ட இருந்து புடுங்கியா? எனக்கு தான் அந்த பொம்மை வேணும்னு சொன்னோம்ல, கேட்கலையே உனக்கு?
உனக்கு மட்டும் அடிக்க தெரியும் நினைச்சியோ?
மக்களே ரெண்டு பேரும் சும்மா இருந்துருங்க. அப்பா கோவத்தை கிளப்பறிய பத்துடுங்க.
நல்ல கைய வாங்கியா.
வலிக்கும்மா, வலிக்குது, புடிங்கம்மா, அடிக்கம்மா, அடிக்க, வலிக்கும்மா.
உங்ககிட்ட ஆயிரம் நாள் சொல்லியாச்சு, இப்படி இந்த பிள்ளைகளை கேட்கதெல்லாம் வாங்கி கொடுக்காதீங்க கொடுக்காதீங்கன்னு. நல்லா நீங்க கொடுக்கதெல்லாம் வாங்கி வாங்கி இப்படிதான் சண்டை போடுவாளுக. ஒரு சொல்லு கேட்க மாட்டா, வீட்டுல ஒரு வேலை செய்ய மாட்டா.
ரெண்டு பிள்ளைகளுக்கும் இனி ஒண்ணும் கிடையாது. ஒரு காசுக்கும் உதவ மாட்டிய ரெண்டு பேரும். இப்படி அடிச்சாண்ட போடுவிய?
நான் தானப்பா ப்ளூ கலர் பொம்மை வேணும்னு உங்ககிட்ட கேட்டேன். அவ எனக்குள்ள கலர் பொம்மையை பிடிங்கி வச்சிருக்கா. நான் தானப்பா ஃபர்ஸ்ட் வந்து எடுத்தேன். நான் தானப்பா முதல்ல வந்து அந்த பொம்மையை எடுத்தேன்.
ரெண்டு பொம்மையும் ஒரே மாதிரி தான் இருக்கு. கலர் மட்டும்தான் வித்தியாசம். இதுக்கே இப்படி சண்டை போடுறிய. இனிமேல் ஏதாவது உங்களுக்கு வாங்கி தந்துட்டா பாத்துருவோம். சத்தம் போடாம உள்ள போய் புக் எடுத்து படிங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரியான குறும்புத்தனமான சண்டைகள், செல்ல சண்டைகள் உங்க வீட்ல நடந்திருக்கா? அப்படின்னா மறக்காம வீடியோ ஃபுல்லும் பார்த்துக்கிட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஜூலி, கமெண்ட் மட்டும் பண்ணா போதுமா? லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும்.
லின்சி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லு.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.